அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Braces சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட நமது யூடியூப் நேயர் இருக்காங்க. ஸோ சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாயில வந்து அனைத்து பற்களுமே இருந்தது. ஆனால் அனைத்து பற்களுக்கும் அவங்க நிறைய வருடங்களாக filling, cap, bridge, root canal அப்படின்னு நிறைய சிகிச்சைகள் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்களோட எலும்புகளும் ரொம்பவே கரைஞ்சிருந்தது. நம்ம அவங்களுக்கு மேலே கீழே அனைத்து பற்களுமே எடுத்துட்டு இம்ப்ளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடாக பற்களும் உடனே கொடுத்துருந்தோம். ஸோ சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சில வேலைகள் இருக்குது, திரும்ப அவங்களால டியூரபிள் டீத்துக்காக வர முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நம்ம அவங்களுக்கு இம்ப்ளான்ட் பொருத்தி உடனே நம்ம டியூரபிள் நீண்ட கால பற்களும் உடனடியாக கொடுத்துருக்கோம். இந்த சிகிச்சையை நம்ம அவங்களுக்கு ஒரு வாரத்தில் முடிச்சிருக்கோம். சாரோட இந்த சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்க சார். ம் ம் ம்
ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இது ரொம்ப நல்லா ஈஸியாக போச்சு.
ம்
அப்பாயின்மெண்ட்க்கு ஒரு நாள் வந்து அடுத்த நாளே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சு 3 நாளில் ஆக்சுவலி எல்லாம் ஃபுல்லாக முடிச்சாச்சு ட்ரீட்மெண்ட்டை.
ம் ம் ஓகே.